அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் ஒன்பதாவது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற இயலாய்வு சு சக்திவேல் புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நாட்டுப்புற கதைப்பாடல்கள். வினா எண் நூற்றி எழுபத்தி ஐந்து, நாட்டுப்புற கதைப்பாடலை ஆங்கிலத்தில் பேலட் என்று கூறுவர். நாட்டுப்புற கதைப்பாடலை ஆங்கிலத்தில் பேலட் என்று கூறுவர். நூற்றி எழுபத்தி ஆறு, பேலர் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். பேலட் அப்படிங்கிறது பேலர் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். நூற்றி எழுபத்தி ஏழு, காப்பியங்கள் தோன்றுவதற்கு கதைப்பாடல்களே மூல காரணம் எனில் மிகையாகாது. காப்பியங்கள் தோன்றுவதற்கு கதைப்பாடல்கள் தான் மூல காரணம் எனில் மிகையாகாது. வினா எண் நூற்றி எழுபத்தி எட்டு, கதைப்பாடலின் தோற்றம் எத்தகையதா எத்தகையதாக இருப்பினும் தெளிவான வடிவம் பெற வாய்மொழியாக பரப்பப்பட்டதே முக்கிய காரணமாகும். கதைப்பாடலோட தோற்றம் எத்தகையதாக இருந்தாலும் அது தெளிவான வடிவம் பெறதுக்கு காரணம் வாய்மொழியாக பரப்பப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஒன்பது, கதைப்பாடலின் தோற்றத்திற்கு பண்பாடு முக்கிய எதிரி என்பர். கதைப்பாடலோட தோற்றத்திற்கு பண்பாடு தான் முக்கிய எதிரி எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி எண்பது, இயற்கை சூழல், மக்களின் மனப்பாங்கு, சாதிகளின் நடத்தை போன்றவை கதைப்பாடல் தோன்ற முக்கிய பங்கு வகித்தன என கூறலாம். அடுத்தது, நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் எழுந்ததே கதைப்பாடல். இயற்கை சூழல், மக்களின் மனப்பாங்கு, சாதிகளின் நடத்தை போன்றவை கதைப்பாடல் தோன்ற முக்கிய பங்கு வகித்தன என கூறலாம். நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் எழுந்ததே கதைப்பாடல் ஆகும். வினா எண் நூற்றி எண்பத்தி ஒன்று, நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் தோன்றினாலும் அது ஒரு தலைவனின் கீழ் செயலாக்கம் பெற்றது. ஒரு தலைவன் கீழே தான் செயலாக்கம் பெற்றது என்று கூறியவர் கிட்ரேஜ். நாட்டுப்புற மக்களின் கூட்டு முயற்சியால் தோன்றினாலும் அது ஒரு தலைவனின் கீழ்தான் செயலாக்கம் பெற்றது என்று கூறுபவர் கிட்ரேஜ். வினா எண் நூற்றி எண்பத்தி ரெண்டு, வாய்மொழி இலக்கிய வகையான கதைப்பாட்டு மக்கள் முன் எடுத்துரைக்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக இசைக்கருவிகளின் துணை கொண்டு மக்கள் முன் பாடப்படுவதாகும். வாய்மொழி இலக்கிய வகையான கதைப்பாட்டு மக்கள் முன் எடுத்துரைக்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக இசைக்கருவிகளின் துணை கொண்டு மக்கள் முன் பாடப்படுவதாகும். வினா எண் நூற்றி எண்பத்தி மூன்று, கதைப்பாடல்களை திருநெல்வேலி மாவட்டத்தில் வில்லு பாடல்கள் என்றும் கோவை மாவட்டத்தில் மகுடாட்ட பாடல்கள், உடுக்கடி பாடல்கள் என்றும் கூறுவர். கதைப்பாடல்களை திருநெல்வேலி மாவட்டத்தில் வில்லு பாடல்கள் என்றும் கோவை மாவட்டத்தில் மகுடாட்ட பாடல்கள், உடுக்கடி பாடல்கள் என்றும் கூறுவர். வினா எண் நூற்றி எண்பத்தி நான்கு, கதையை உள்ளடக்கி விளக்குதலால் கதைப்பாடல் என்று பெயர் பெற்றுள்ளது என சரஸ்வதி வேணுகோபால் கூறுகிறார்.
கதையை உள்ளடக்கி விளக்குதலால் கதைப்பாடல் அப்படிங்கிற பெயர் பெற்றது என்று சொல்லுபவர் சரஸ்வதி வேணுகோபால். வினா எண் நூற்றி எண்பத்தி ஐந்து. ஒரு கதையை பற்றியதாகவும் இருக்கலாம் அல்லது பல உட்கதைகள் கொண்ட கூட்டுக்கதையாகவும் இருக்கலாம். இந்த உட்கதைகள் மூலக்கதைக்கு பக்க பலமாக அல்லது அதன் மையத்தை நோக்கி செல்வனவாகவும் அமையும் என்கிறார் டாக்டர் சு சண்முக சுந்தரம். ஒரு கதையை பற்றியதாகவும் இருக்கலாம் அல்லது பல உட்கதைகள் கொண்ட கூட்டுக்கதையாகவும் இருக்கலாம். இந்த உட்கதைகள் மூ உட்கதைகள் தான் மூலக்கதைக்கு பக்கபலமாக அல்லது மையத்தை நோக்கி செல்வதாகவும் அமையும் அப்படின்னு சொன்னவர் சு சண்முக சுந்தரம். வினா எண் நூற்றி எண்பத்தி ஆறு. முன்னுரையும் பின்னுரையும் விளக்கமும் தேவையில்லை. அதாவது கதைப்பாடலுக்கு முன்னுரையும் பின்னுரையும் விளக்கமும் தேவையில்லைன்னு சொல்றது கலைக்களஞ்சியம். கதைப்பாடலுக்கு முன்னுரையும் பின்னுரையும் விளக்கமும் தேவையில்லை என கூறுவது கலைக்களஞ்சியம். வினா எண் நூற்றி எண்பத்தி ஏழு. கதைப்பாடலைய கதைப்பாடலை கற்பனையால் உருவான நாட்டார் பாடல் என்றே கொள்ள வேண்டும் என டாக்டர் நா வானமாமலை அவர்கள் கூறுகிறார். கதைப்பாடலை கற்பனையால் உருவான நாட்டார் பாடல் என்றே கொள்ள வேண்டும் என்று டாக்டர் நா வானமாமலை அவர்கள் கூறுகின்றார். வினா எண் நூற்றி எண்பத்தி எட்டு. பாமர மக்கள் அனுபவிக்கத்தான் பாடல்கள் என்கிறார் தமிழறிஞர் மு அருணாச்சலம். பாமர மக்கள் அனுபவிக்கத்தான் பாடல்கள் என்கிறார் தமிழறிஞர் மு அருணாச்சலம். வினா எண் நூற்றி எண்பத்தி ஒன்பது. குறிப்பிட்டதொரு பண்பாட்டில் குறிப்பிட்ட சில சூழல்களில் வாய்மொழியாக ஒரு பாடகனோ அல்லது ஒரு குழுவினரோ சேர்ந்து மக்கள் முன் எடுத்துரைத்து இசையுடன் நிகழ்த்துகின்ற கதை தழுவிய பாடலே கதைப்பாடல்னு சொன்னவர் டாக்டர் நா ராமச்சந்திரன் நாயர். அதாவது குறிப்பிட்டதொரு பண்பாட்டில் குறிப்பிட்ட ஒரு சூழல்ல வாய்மொழியாக ஒரு பாடகனோ ஒரு பாடகனோ அல்லது ஒரு குழுவினரோ சேர்ந்து மக்கள் முன்னாடி எடுத்துரைக்கிற இசையுடன் கூடிய நிகழ்ச்சிக்கு தான் வந்து கதைப்பாடல் அப்படின்னு சொன்னவர் டாக்டர் நா ராமச்சந்திரன் நாயர். வினா எண் நூற்றி தொண்ணூறு. சிலப்பதிகார அம்மானைக்கும் திருவாசக அம்மானைக்கும் பெருத்த வேறுபாடு உண்டு. திருவாசக அம்மானை ஒரு பெண்ணே பாடி ஆடும் நிலையில் உள்ளது. சிலப்பதிகார அம்மானைக்கும் திருவாசக அம்மானைக்கும் பெருத்த வேறுபாடு இருக்கு. திருவாசக அம்மானை வந்து ஒரு பெண்ணே பாடி ஆடுற நிலையில இருக்கு. வினா விடை நிலை மாறி ஒரு பெண்ணே பாடி பாடுகிறார். இதுவே சிலப்பதிகாரத்துல வினா விடை நிலையில வரும். திருவாசக அம்மானையில ஒரு பெண்ணே பாடி ஆடுற நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. பிள்ளை தமிழில் அம்மானை பருவம் பாடி ஆடும் நிலையிலும் நிலையில் இல்லாமல் இலக்கிய நிலையில் உள்ளது. பிள்ளை தமிழில் அம்மானை பருவம் பாடி ஆடுற நிலையில இல்லாமல் இலக்கிய நிலையில இருக்கு. பெண்பால் பிள்ளை தமிழில் ஒன்பதாவது பருவம் அம்மானை பருவம். பெண்பால் பிள்ளை தமிழில் ஒன்பதாவது பருவம் அம்மானை பருவம். வினா எண் நூற்றி தொண்ணூற்றி மூன்று. மனோன்மணிய நாடகத்திலும் வினா விடை அமைப்பில் அம்மானை ஆட்டம் உள்ளது. மனோன்மணிய நாடகத்திலும் வினா விடை அமைப்பில் அம்மானை ஆட்டம் உள்ளது.
நூற்றி தொண்ணூற்றி நாலு, சிலம்பில் வினா விடை பொதுக்கூற்று என்ற அமைப்பில் உள்ளது. சிலம்புல வினா விடை பொதுக்கூற்று என்ற அம் அமைப்பில் தான் இருக்குது கதைப்பாடல். வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, கலம்பகத்தில் பொதுக்கூற்று வினா விடை என்ற அமைப்பில் உள்ளது. கலம்பகத்தில் பார்த்தோன்னா பொதுக்கூற்று வினா விடை அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. சிலப்பதிகாரத்தில் வினா விடை பொதுக்கூற்று அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ஆறு, திருவாசகத்தில் ஆட்ட நிலை வீழ்ச்சியடைந்து கதை அமைப்பு மிஞ்சி கதைப்பாடலாகவே மலர்கின்றது. திருவாசகத்தில் ஆட்ட நிலை வீழ்ச்சி அடைந்து கதை அமைப்பு மிஞ்சி ஒரு கதை பாடலாக தான் மலருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, பிள்ளை தமிழில் அம்மானை தனி பருவமாகவே வளர்ச்சி பெற்றது. பிள்ளை தமிழில் அம்மானை அப்படிங்கிறது ஒரு தனி பருவமாக தான் வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் நூற்றி தொண்ணூற்றி எட்டு, வினா விடை நிலை அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா சிலம்பு, கலம்பகம், தனிப்பாடல். வினா விடை நிலைக்கு எடுத்துக்காட்டு சிலம்பு, கலம்பகம், தனிப்பாடல். கதை நிலைக்கு எடுத்துக்காட்டு சிலம்பு. சொல்நிலைக்கு எடுத்துக்காட்டு திருவாசகம். எண்ணிக்கை நிலைக்கு எடுத்துக்காட்டு கழற்சி பாடல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடலுக்கும் உதாரணம் சொன்னவர் யாருன்னா சு சண்முக சுந்தரம். வினாவிடை நிலை சிலம்பு, கலம்பகம், தனிப்பாடல். கதை நிலை சிலம்பு, சொல்நிலை திருவாசகம், எண்ணிக்கை நிலை கழற்சி பாடல் என்று உதாரணம் காட்டியவர் சு சண்முக சுந்தரம். இன்னைக்கு இருபத்தஞ்சு வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் மீதி இருக்க வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.